வாய், மூடு, பணம், மனம். இத கட்டுப்படுத்தினா வாழ்க்கை சேஃப். உலகத்துல எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை தான். நம்ம வாழ்க்கைய நாமே கெடுக்கிறதுக்கு நம்ம கையில நாலு விஷயம் இருக்கு. வாய், மூடு, பணம், மனம். முதல்ல வாய். ஒரு வார்த்தை அதிகமா பேசினா உறவு போகும். கோபத்துல பேசினா மரியாதை போகும். சும்மா இருக்கிற மௌனம் சில நேரம் ஆயுதத்தை விட சக்தி அதிகம். அடுத்தது மூடு. நம்ம மூடு நல்லா இல்லைன்னு உலகமே நம்ம எதிரி கிடையாது. நம்ம மனநிலைய யாரோ ஒருத்தருக்கு கண்ட்ரோல் கொடுத்தா அந்த நாள் முழுக்க நம்மதில்ல. சின்ன விஷயத்துக்கே மூடு மாறினா பெரிய விஷயம் நம்ம விட்டு போயிடும். மூன்றாவது பணம். பணம் ஒரு நல்ல சர்வெண்ட், ஆனா மோசமான மாஸ்டர். காட்டி காட்டி செலவு பண்றது வெல்த் இல்ல. அமைதியா சேவ் பண்ணி ஸ்மார்ட்டா யூஸ் பண்றது தான் இன்டெலிஜென்ஸ். கடைசியா மிக முக்கியமானது மனம். உலகம் உன்னை என்ன நினைக்குது, அதைவிட முக்கியம் நீ உன்னை பற்றி என்ன நினைக்கிற. உன் மனத பயம் கண்ட்ரோல் பண்ணட்டுமா, இல்ல நம்பிக்கை கண்ட்ரோல் பண்ணட்டுமா? அதுதான் உன் ஃபியூச்சரை தீர்மானிக்கும். வாயை கண்ட்ரோல் பண்ணினா உறவு சேஃப். மூட கண்ட்ரோல் பண்ணினா பீஸ் சேஃப். பணத்தை கண்ட்ரோல் பண்ணினா ஃபியூச்சர் சேஃப். மனதை கண்ட்ரோல் பண்ணினா வாழ்க்கையே சேஃப். இது Motivation இல்ல, இது லைஃப் ரூல்.